அனைவருக்கும் வணக்கம். Welcome to Missus Kitchenware. Aadi offer sale வாங்க பார்க்க போகிறோம். ஆடி ஆஃபரில் வந்து இன்றைக்கி வந்து நம்ம Triply Biriyani Pot தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ நம்பர் ஃபிஃப்டீனில் வந்து நம்ம ரீஸ்டாக் பண்ணிக்கிறோங்க. நாலு சைஸில் வந்து நம்ம ரீஸ்டாக் பண்ணியாச்சுங்க. இருபத்தாறு, இருபத்தெட்டு, முப்பது, முப்பத்தி ரெண்டு சிஎம்ங்க. மொத்தம் நாலு சைஸில் வந்து ரீஸ்டாக் பண்ணியாச்சுங்க. ஆடி ஆஃபருங்க. நீங்கள் எந்த சைஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணாலும் நம்ம ட்ரைப்ளே டோப்ஸ் வந்து ஃப்ரீங்க. ஃபோர்டீன் சிஎம்மு ஒவ்வொரு பீஸுக்கும் நம்ம ட்ரைப்ளே டோப்ஸ் வந்து ஃபோர்டீன் சிஎம் வந்து ஃப்ரீங்க. ஆஃபர் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. WhatsApp order தாங்க. ஃபஸ்ட் ஒன் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் சிஎம்ங்க. Two six point nine litre capacity கொண்டதுங்க. ட்ரைப்ளேவே two point five mm thickness கொண்டதுங்க. அடிப்பிடிக்காது, மெயின் அட்வான்டேஜ் அடிப்பிடிக்காது. நெக்ஸ்ட்டு வந்து டுவெண்ட்டி எயிட் சிஎம் வந்து eight point three litre capacity கொண்டதுங்க. Wait வந்து ரெண்டு கிலோ எழுநூற்றி எண்பது கிராமுங்க. நீங்கள் பிரியாணி மட்டும் இல்லாமல் நீங்கள் வீட்டில் எல்லாமே நீங்கள் சமையல் செய்யலாங்க. வெஜ்ஜு நான்வெஜ்ஜு எல்லாமே நீங்கள் செய்ய செய்யலாங்க. இதனுடைய ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தொம்போதுங்க, இருபத்தெட்டு சிஎம்முங்க. நெக்ஸ்ட்டு வந்து தேர்ட்டி சிஎம், அதனுடைய கெப்பாசிட்டி பார்த்திங்கனாவே பத்து லிட்டர் கெப்பாசிட்டிங்க. ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்பது மட்டுங்க. நெக்ஸ்ட்டு வந்து முப்பத்தி ரெண்டு சிஎம்ங்க, பன்னெண்டு லிட்டர் கெப்பாசிட்டி கொண்டதுங்க. பெரிய சைஸு. ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுங்க. எந்த பீஸு நீங்கள் எடுத்தாலும் நம்ம ட்ரைப்ளே டோப்ஸ் வந்து ஃபோர்டீன் சிஎம் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறேங்க. ஆஃபர் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபஸ்ட் ஒன்னோட ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்ப.